கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் இந்த நாளில் என் தேவனும் நான் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தெய்வ வார்த்தை, தேவனால் உங்களுக்கு தயவு கிடைத்தது. எல்லாருடைய காட்டிலும் தேவ அன்பு உங்க மேல இருக்கு. எஸ்தருக்கு எழுதின புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல பாருங்க. ராஜா சகல ஸ்திரீகளை பார்த்திலும் எஸ்தர் மேல் அன்பு வைத்தான். சகல கன்னிகைகளை பார்த்திலும் அவளுடைய அவளுக்கு அவர் சமூகத்தில் அதிக தயவும் பட்சமும் கிடைத்தது. ஆகையால் அவள் ராஜ கிரீடத்தை அவள் சிரசின் மேல் வைத்து அவளை வஸ்தியின் ஸ்தானத்திலே பட்டத்து ஸ்திரீ ஆக்கினான். அப்போ எல்லாரும் நம்முடைய பிள்ளைகளுக்காக பிரயாசப்படுறீங்க பாருங்க. உங்க பிள்ளைகளை தான் இப்போ எக்ஸாம் டைம்ல வந்துட்டாங்க. மொர்தெகாய் அந்த பத் அந்த ஆயத்தை பார்க்குற சுத்திகரிக்கப்பட வேண்டிய ஆறு மாதமும் தினமும் போய் எஸ்தரை பற்றி விசாரித்தோம்னா, நீங்களும் உங்கள் பிள்ளைகளை பற்றி எக்ஸாம் டைமில் இப்போ விசாரித்து விசாரித்து படிக்க படிக்க வைக்கிறீங்க. நான் சொல்கிறேன், உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் பிரயாசப்படுறீங்க. கர்த்தர் உங்கள் பிள்ளைகளை பார்க்கிறார், உங்களை பார்க்கிறார். சில தாத்தாமார் பாட்டிமாரெல்லாம் பேர பிள்ளைகளுக்காக படிப்பில் ரொம்ப பிரயாசப்படுவீங்க. இன்றைக்கி உங்கள் மேலே தய வைக்கிறார், பிள்ளைகளுக்கு மேலே தய வைத்திருக்கிறார். திருமணத்திற்கு ஆயத்தப்படுவீங்க, தய வைத்திருக்கிறார். நல்ல உயர்ந்த இடம். இங்கே பாருங்க, எல்லாருக்கும் உங்கள் கையில் இல்லை, எஸ்தருக்கு உங்கள் பிள்ளைக்கு பேரை எஸ்தரா எஸ்தருக்கு இடத்துல உங்கள் பிள்ளை பேரை வைங்க, வச்சு பாருங்க. காண்கிற எல்லா அந்த அதிகாரிகளுடைய கண்களில் தயவு கிடைக்கும். அதனால்தான் அவனை பட்டத்து ராணியாக மாற்றுகிறான். பதினைந்தாவது வசனத்திலே சொல்லி, தன்னை காண்கிற எல்லாருக்கும் கண்களிலும் அவளுக்கு தயை கிடைத்துதான். அப்படி ஒரு தயை உங்க பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிறார். காரணம் உங்க ஜெபம், உங்க பிரயாசம், நீங்க தேவனோடு இருக்கிற காரியம். ஒவ்வொரு ஊழியரும் ஒவ்வொரு நாளும் உங்க குடும்பங்களுக்காக எடுக்கிற பிரயாசங்கள் தேவன் அப்படி வாய்க்க பண்ணி இந்த ஒன்பதாவது வசனத்துல சொன்னது போல, உங்க அந்த பெண் பார்வைக்கு நன்றா இருந்தா உங்க பிள்ளைகள் எது செய்தாலும் பார்வைக்கு நல்லா இருப்பாங்க. அவங்க செய்ய வேண்டியதை சின்சியரா சிஸ்டமேட்டிக்கா தப்பிழையின்றி செய்வாங்க. தயவு கிடைக்கும், உயர்த்தப்படுவீங்க. எங்களால் தகப்பனே, எங்களை பார்க்கிற எல்லாருடைய கண்களை தயவு கிடைக்க பண்ணி ஆண்டவரே, அந்த பட் தகப்பனே அந்த பட்டத்து இளவரசியாக எங்கள் பிள்ளைகளை உயர்த்தி ஆண்டவரே, இந்த மேன்மையான இடம் ஆண்டவர் உயர்த்தப்படுதல் ப்ரொமோஷன் பெற்று அவங்க உயர்ந்த இடத்துல இருக்க கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.